இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும் போதே சுயமரியாதை அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா தான் அந்த இடத்துல கொஞ்சம் நேரமாவது உட்காருவாங்க. அந்த இடத்துல மரியாதை இல்லை அப்படின்னா டக்குன்னு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவாங்க. தற்புகழ்ச்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தன்னை பற்றி பெருமையாக பேசிக்கிறத அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. யாருக்கும் எந்த ஒரு காரியத்திலையுமே செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லலாம். யார் என்ன சொன்னாலும் நான் இது வெற்றி பெறத்தை யாராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி செயல்படுவாங்க. எந்த காரியத்தில் இவங்க இறங்கினாலும் தன்னால் முடியும், ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை உள்ளவங்களாக செயல்படுவாங்க. பேச்சாற்றல் உங்களுக்கு சிறப்பாக வரும். அதனால் பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களாக இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இருப்பாங்க. விருச்சிக லக்னத்தில் சந்திரன் வரும்போது, அதாவது குறிப்பாக 5, 9 ஆகிய இடத்துல வரும்போது நல்ல வசதி வாய்ப்புகள் இவங்களை தேடி வரும். அந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு, நல்ல ஒரு சொத்து வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இவங்களுக்கு அமையும். பெரும்பாலும் இந்த விருச்சிகராசி அன்பர்களுடைய பேரில் ஒரு சொத்து இருக்கும். கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு சொத்து வாங்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லலாம். நிலம் இல்லாமல் அவங்களால இருக்கவே முடியாது. வசதி வாய்ப்புகள் இல்லாமல் இவங்களால ஒரு நிமிஷம் கூட தூங்கவே முடியாது. ஏதாவது 10 ரூபா பாக்கெட்டில் இருந்தால் தான் நம்ம பாக்கெட்டில் 10 ரூபா இருக்குது அப்படின்னு நிம்மதியாக தூங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பணம் இல்லை அப்படின்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிரும். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் புலம்பி ஒரு மாதிரி குழப்பவாதிகளாக ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் பணம் இல்லை அப்படின்னா இவங்களால நிம்மதியாகவே இருக்க முடியாது. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி என்பவர்கிட்ட இருக்கிற இன்னொரு கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அவசரப்படுவாங்க. நினைத்ததை உடனே சாதிக்கணும், உடனே அதற்கான லாபம் கிடைக்கணும். ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா கூட அதற்கான லாபம் உடனே கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. எடுத்தோம் கவித்தொன்று செய்கிறதெல்லாம் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுடைய இயல்பு. இந்த குணத்தை மாற்றவே முடியாது. அதே மாதிரி பொறுமை கொஞ்சம் குறைவு தான். பொறுமையாலாம் இருக்கவே மாட்டாங்க. டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த விஷயத்தை அடுத்தடுத்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய செல்வ செழிப்பு கண்டிப்பாக அதிகரிக்கும். சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த வார கிரக நிலைகள் நம்மளுடைய விருச்சிக ராசி என்பர்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. ஏன்னா பெரும்பாலான கிரகங்கள் நம்மளுடைய விருச்சிக ராசி என்பர்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கிறது ரொம்பவும் சிறப்பு. இந்த வாய்ப்பு எப்போ வேணாலும் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காது. இந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த வார கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் குரு சுக்கிரன் இருக்கிறது, பாக்கியஸ்தானத்தில் புதன் இருக்கிறது, தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் அமைந்திருக்கிறது, லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறது. இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் 10 ரூபா செலவு இல்லாமல் பேசியே பல வெற்றிகளை காணக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். போட்டியெல்லாம் உங்களுக்கு வெற்றி தான். போட்டி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களால் கொஞ்சம் மனநிறைவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களால் ஏதாவது ஒரு விதத்தில் மன அமைதி கெட்டுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அதை பேசியே நீங்கள் சரி பண்ணிடுவீங்க. அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்குறத கொஞ்சம் குறைச்சிட்டு உங்களுடைய சொந்த புத்தியை பயன்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான். எந்த செயல்லையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். தொழிலில் வியாபாரத்தில் இந்த போட்டிகள்லாம் இருக்கும். அந்த போட்டிகளெல்லாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் போட்டிருப்பீங்க. அந்த திட்டம் எல்லாமே வருகின்ற நாட்களில் விரிவுபடுத்தவும் செய்வீங்க. அதன் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கும். நல்ல ஒரு வளர்ச்சியும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்க, வெளியில் எங்கேயாவது பொருளை அனுப்புகிற மாதிரி வேலை செய்கிறவங்களாம் கொஞ்சம் பொருள் கரெக்டாக இருக்கா, கரெக்டாக அனுப்புகிறோமா அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவங்கக்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் கெட்ட பேர் உண்டு பண்ணிடுவாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். குறிப்பாக கணவனாக இருந்தால் மனைவிக்கிட்டேயும், மனைவியாக இருந்தால் கணவர்கிட்டையும் வாக்குவாதத்தில் இந்த காலகட்டத்தில் ஈடுபட வேண்டாம். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் இடமாற்றம் உண்டாகலாம். திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட இந்த காலகட்டத்தில் மன நிறைவை தரும். போதும், இந்த அளவுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைத்தது, லைஃப்பில் ஓரளவுக்கு செட்டிலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மன நிம்மதி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எப்பவுமே விருச்சிகராசி என்பவர்களுக்கு அந்த மன நிம்மதி அப்படிங்கிறது ஒன்று கிடைக்காது. ஏன்னா அடுத்து நம்ம என்ன செய்யலாம், அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மனநிறைவு இருக்கும். போதும், நிறைய உழைச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிறைவு கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு யாரையுமே பகைத்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. சக கலைஞர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரித்து பேசுனீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமையும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் எல்லா விதத்துலேயும் நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் இருந்த அந்த பிரச்சனை, தடை இது எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிகராசி மாணவர்கள் எதிர்பார்க்கலாம். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சாதகமான பலன் இந்த விருச்சிகராசி மாணவர்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
பணவரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். வீண் விரய செலவு கொஞ்சம் குறையும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொடங்குங்க. அதற்கான ஆர்வம்லாம் இந்த டைம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் தோன்றும். கரெக்டாக நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சரி, தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க, ஆடம்பரமாக தொழில் தொடங்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் ஆடம்பரமாக தொழிலெலாம் வேண்டவே வேண்டாம். குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்குங்க, கண்டிப்பாக நல்ல லாபம் கிடைக்கும். அதே நேரத்தில் சில தொழிலில் சின்ன சின்ன இடர்பாடுகள் கொஞ்சம் வரும். தொழில் நிமித்தமாக எங்கேயாவது வெளியிலையோ அல்லது வெளியூருக்கோ பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. நீண்ட நாளுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு நண்பர்கிட்ட ஏதாவது ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்துருப்பீங்க. அந்த ஒப்பந்தம்லாம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பிரிந்து சென்ற உறவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட வந்து ஒன்றிணைவாங்க. வருகின்ற நாட்கள் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் வீண் வாக்குவாதம் இந்த காலகட்டத்தில் வேண்டாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ரத்தம், மன அழுத்தம் சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் இணக்கமாக பேசுகிறது நல்லது. வீண் வாக்குவாதம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக உங்கள் மூலியமாகவே அதெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல நல்ல பேர் எடுக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நல்ல பேர் பெறத்துக்கு கொஞ்சம் கூடுதலாக எஃபெக்ட் போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு பெயர், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய சொல்லுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையெல்லாம் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்கும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் நீங்கள் சொன்ன வாக்கை இந்த காலகட்டத்தில் காப்பாற்றுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பேச்சுக்கு ஒரு தனி மரியாதை, தனி ஒரு செல்வாக்கு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீண் அலைச்சல் கொஞ்சம் ஏற்படலாம். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத பண விரயம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்தையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா அனுகூலமற்ற பலன்கள் கிடைக்கும். கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிறைய காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அவசரம் காட்ட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த அந்த கருத்து மோதல்கள், உறவுகளால் நண்பர்களால் இருந்த அந்த கருத்து மோதல்கள் எல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று நவ கிரகங்களில் உள்ள செவ்வாய்க்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எல்லா காரியங்களும் நீங்கள் முயற்சி செய்கிற எல்லா காரியமுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். அதனால் செவ்வாய்க்கிழமையில இந்த ஒரு விஷயத்தை இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய மன துணிவு அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாளாக அமைந்திருக்கு.
இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.